வணக்கம். பொள்ளாச்சி என்றவுடன் இயற்கைக்கும் கோவில்களுக்கும் பெயர் பெற்ற இடமாகும். பொள்ளாச்சியிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலை வட்டத்தில் சேத்துமடை கிராமத்தில் அமைந்துள்ளது இக்கோவில். தெய்வகுலம் காளியம்மன் கோவில் என்று அழைக்கப்படுகிறது இக்கோவிலை. இக்கோவிலில் அமைந்துள்ள தீர்த்தமானது மற்றுள்ள கோவில்களுக்கு விசேஷங்களுக்கும் விழா காலங்களுக்கும் கும்பாபிஷேகங்களுக்கும் அம்மனுக்கு செலுத்தப்படுவதற்காக இங்கிருந்து எடுத்துச் செல்லப்படுகின்றன. இக்கோவிலில் அமைந்துள்ள மூலவர் அருள்மிகு காளியம்மன் ஆகும். இங்குள்ள தீர்த்தம் நாம் குலதெய்வங்களுக்கும் நமது இஷ்ட தெய்வங்களுக்கும் நமது ஊர் தெய்வங்களுக்கும் நாம் செலுத்தும்போது நமது வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பதாகும். நாங்கள் பொள்ளாச்சி வட்டம் மாலைகவுண்டன்பாளையத்திலிருந்து இங்கு தீர்த்தம் எடுத்துச் சென்று எங்களது குண்டத்து காளியம்மன் கோவிலில் செலுத்துவதற்காக இங்கு வந்துள்ளோம். வருடந்தோறும் பங்குனி மாதம் இத்திருக்கோவிலுக்கு வந்து தீர்த்தம் முத்திரித்து எடுத்துச் சென்று காளியம்மனுக்கு செலுத்துவது வழக்கமாக கொண்டுள்ளோம். இத்திருக்கோவிலின் பூஜைகள் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும். இங்கு காணும் பக்தர்கள் யாவரும் அவரவர் கலசங்களில் இந்த தீர்த்தத்தை முத்திரித்து காளியம்மனுக்கு செலுத்துவதற்காக தயார்படுத்தி கொண்டிருக்கின்றனர். நாங்கள் மட்டுமல்ல, கோவை மாவட்டத்திலிருந்து பிற கிராமங்களிலும் பிற ஊர்களிலும் இருந்து இதேபோல் மக்கள் வந்து தீர்த்தங்களை எடுத்துக்கொண்டு அவரவர் கோவில்களுக்கு சென்று தீர்த்தங்களை செலுத்துகின்றனர். இக்கோயில் மிகவும் பழமையான கோவிலாகும். இக்கோவிலை சுற்றி இயற்கை எழிலுடன் கூடிய மலைகளும் வயல்வெளிகளும் ஆறுகளும் நிறைந்துள்ளது.
இத்திருக்கோவிலுக்கு ஒரு வரலாறு உள்ளது. திருக்கோயிலின் பரம்பரை அறக்காவலர்களின் முன்னோர்கள் தற்போது ஆனைமலை வட்டம் ரெட்டியாரூர் கிராமத்திலிருந்து தனது இரு மகன்களான பழனி கவுண்டர் மற்றும் திருமூர்த்தி கவுண்டர் ஆகிய இரு சிறுவர்களை அழைத்து கொண்டு பிழைப்பு நடத்துவதற்காக வேட்டைக்காரன் புதூரை நோக்கி தலையில் ஒரு உணவு கூடையுடன் வந்துள்ளனர். வரும் வழியில் கூடை வழக்கத்திற்கு மாறாக கனமாக இருந்துள்ளது. என்னவென்று பார்க்கும் பொழுது அந்த கூடையில் ஒரு கல் இருந்தது. எப்படி வந்தது என்று தெரியவில்லை என கூறிக்கொண்டு அந்த கல்லை தூக்கி எறிந்து விட்டு வந்தனர். திரும்பவும் சிறிது தூரம் தாண்டியும் கூடை கனமாகிவிட்டது. மீண்டும் கூடையை இறக்கி பார்த்தபோது அதனுள் தூக்கி வீசப்பட்ட கல் இருந்தது. மீண்டும் அந்த கல்லை தூக்கி எறிந்துவிட்டு தனது பயணத்தை தொடர்ந்தனர். இவ்வாறு அந்த கல் மீண்டும் மீண்டும் கூடைக்கு வருவதும் தூக்கி வீசுவதுமாகவே அவருடைய பயணம் அமைந்தது. தற்சமயம் அமை அமைந்துள்ள பகுதியில் வந்தபோது மீண்டும் அந்த கல் சாப்பாட்டு கூடையில் இருந்துள்ளது. அந்த கல்லை எடுத்து அங்கே வைத்து வழிபடத் தொடங்கினர். அவ்வாறு வழிபட்ட இடம்தான் இப்பொழுது உள்ள தெய்வகுல காளியம்மன் திருக்கோவில் ஆகும்.